வணக்கம். துக்ளக் வாசகர் குழுவுடைய அட்மின் ரவி டிடிஎஸ் உங்களை அழைக்கிறேன். எதுக்கு அழைக்கிறேன் அப்படின்னு சொன்னால், 21ஆம் தேதி டிசம்பர் காலையில் 9லேருந்து 1 மணி வரைக்கும் நம்ம குழுவுடைய ட்ரஸ்ட்டு சந்திப்பு இருக்குது. ட்ரஸ்ட்டு சந்திப்பில் 9லேருந்து 11 வரைக்கும் குழு சார்ந்த விஷயங்களை உங்களோட பேசுவோம். 11லேருந்து 12 மணி வரைக்கும் டிபேட்டுக்காக நம்ம இப்போ முன்னிறுத்துகின்ற சிலரை அறிமுகப்படுத்துவோம். சில சேனல்ஸையும் வர சொல்லியிருக்கேன். 12 to 1 அடுத்த வருடத்துக்கான பிரசிடென்ட், ட்ரெஷரர், செக்ரட்டரியை உங்கள் முன்னாடி, ஆனால் அதில் இருக்கக்கூடிய 24 ஆயுட்கால உறுப்பினர்கள் தேர்ந்தெடுப்பாங்க. இந்த 3 நிகழ்வுகளும் அன்றைக்கி நடக்கும். ஹபீபுல்லா ரோடில், கர்நாடகா சங்கால, டி நகரில், சென்னையில். கேட்டிங்கன்னா நான் லொக்கேஷன் அனுப்பிச்சி வைக்கிறேன். இந்த சந்திப்புக்கு யார் வேண்டுமானாலும் வரலாம். துக்ளக் வாசகர் குழுவினுடைய யார் வேண்டுமானாலும் வரலாம். ஏன்னா நீங்கள் எல்லாரும் மெம்பராக இருக்கிறது தான் அந்த ட்ரஸ்ட்டு. அந்த கோர் கமிட்டி மீட்டிங் அன்றைக்கி நடக்கிறதுக்கு வர்றதுக்கு தயங்காதீங்க. உங்களால் வரவே முடியாது, உங்களுடைய வயதின் காரணமாக, சூழ்நிலையின் காரணமாக, வெளிநாட்டில், வெளி மாநிலத்தில், வெளி ஊரில் இருக்கிறதுனால வர முடியாதுன்னா, இதே மாதிரி ஸ்ட்ராட்டஜிக்காக இருக்கக்கூடிய யாரை வேண்டுமானாலும் நீங்கள் தயவுசெய்து அனுப்பி வைங்க, அல்லது சிலரை கூட்டிக் கொண்டு வாங்க. இது எல்லாமே எதுக்குன்னா, நாம் இந்த சமூகத்துக்கு திருப்பி கொடுப்பதற்கான முயற்சி. நீங்கள் பங்கேற்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.